மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். தேவ பிள்ளைகளே, சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 25:13. அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்தரித்து கொள்ளும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது ராஜா இந்த சங்கீதத்திலே தெளிவாய் சொல்லுகிறார் பாருங்கள், கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன என்று சொல்லி அவர் தெளிவாய் குறிப்பிடுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனுக்கு கர்த்தர் தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனுடைய ஆத்துமா நன்மையில் தங்கும். ஆமென். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனுடைய சந்ததி பூமியை சுதந்தரித்து கொள்ளும். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. கர்த்தருடைய ரகசியம் கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்திலே இருக்கிறது. ஆமென். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவர் தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். தேவ பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக இன்றைக்கு உங்களுக்கும் குடும்பத்திற்கும் தேவன் தரப்போகிறார். தேவ பிள்ளைகளே, சங்கீதம் 25:4 முதல் 8 வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் சொல்லுகிறார் பாருங்கள், தன்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறார். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை உம்முடைய பாதைகளை எனக்கு நீங்க போதிங்கப்பா, உம்முடைய சத்தியத்துல என்ன நீங்க நடத்துங்க, நான் நாள் முழுவதும் உமக்காகத்தான் நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி முறையிடுகிறார். தேவ பிள்ளைகளே, உங்க இரக்கங்களையும் உங்க காருண்யங்களையும் நீங்க நினைச்சிருங்கப்பா. என் இளமையினுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதலையெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. உங்க தயவினால உங்க கிருபையினால என்னை நீங்க நினைச்சிருங்க என்று சொல்லி அவர் தன்னை தாழ்த்துகிறார். தேவ பிள்ளைகளை, நாமும் இன்றைக்கு குடும்பமாய் தாழ்த்தி அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். அது மட்டுமல்ல, தாவீது ராஜா சொல்லுகிறார் பாருங்கள், நான் தனித்தவன், நான் சிறுமைப்படுகிறேன், என்னுடைய வியாகுலம் பெரிது ஆண்டவரே என்று சொல்லி என்னுடைய இடுக்கண், என்னுடைய வருத்தம், என்னுடைய துன்பம் எல்லாவற்றையுமே நீங்க நினைச்சிருங்கப்பா, என் பாவத்தெல்லாம் நீங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இறுதியாக ஒரு வார்த்தை சொல்லுகிறார் பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி இந்த சங்கீதத்தின் ஆரம்பத்திலும் முடிவிலும் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு தாவீது ராஜா கர்த்தருக்கு பயந்து நடந்ததினால்தான் எல்லா சூழ்நிலைக்கும் அவர் விலக்கி பாதுகாக்கப்பட்டார். தேவ பிள்ளைகளே, பூமியை சுதந்தரிக்க தாவீதுக்கும் அவருடைய சந்ததிக்கும் கர்த்தர் கிருபை செய்தார். ஆமென். இன்றைக்கும் நாமும் இந்த கடைசி காலகட்டத்திலே வாழ்கிற தேவ பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த கடைசி காலகட்டத்திலே குடும்பமாய் கர்த்தருக்கு பயந்து நாம் வாழும் பொழுதுதான் நம்மை ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே அர்ப்பணித்து நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் அவர் சமூகத்திலே தாழ்த்தி மனம் திறந்து சொல்லி அவர் பரிசுத்த வழிகளை வேதத்தின் மூலமாய் அவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசுகிற அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து குடும்பமாய் நடக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த பூமியை சுதந்தரிக்க நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் தேவன் கிருபை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஜெபித்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். தேவ பிள்ளைகளே, நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட நீங்க இடைப்பட்ட வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். குடும்பம் குடும்பமாய் இன்றைக்கு அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் உமக்கு பயப்படுகிற பயத்தினால் நிரப்பி ஆண்டவரே, உங்க பிள்ளைகளுடைய சந்ததி இந்த பூமியை சுதந்தரிக்கும் அளவுக்கு நீங்க ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காய், எல்லா தீங்குக்கும் நீங்க விலக்கி பாதுகாக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் நீங்க எடுத்துக்கோங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.